Hello friends, இந்த செக்மெண்ட்ல Nocturnal Animal அப்படிங்கிற ஹாலிவுட் படத்தை பத்தி பேச போறோம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது டாம் ஃபோர்ட். டாம் ஃபோர்ட் பார்த்தீங்கன்னா, he was not a film maker initially, he was a fashion designer. அதான் குசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸ் ஃபேஷன் கம்பெனில அவர் வந்து இன்சார்ஜா இருந்திருக்காரு. Later when he moved out of the company, he started to make movies. ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. ஒன்று Single Man and it is also well recognised movie. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செகண்ட் மூவி பார்த்தீங்கன்னா இந்த மூவி Nocturnal Animals, இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ லாஸ்ட் வீக்கு நான் சென்னையில் இருக்கிற ஃபேமஸ் மூவி ஸ்க்ரீனிங் கிளப், அதாவது மெட்ராஸ் ஃபிலிம் ஸ்க்ரீனிங் கிளப் போயிருந்தேன். ஸோ அங்கே தான் இந்த free screening of the movie Nocturnal Animals பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. So that I thought of sharing this movie with you. So இந்த வீடியோவோட எண்டில் அந்த மெட்ராஸ் ஃபிலிம் ஸ்க்ரீனிங் கிளப் பற்றிய டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ that நீங்களும் அந்த ஸ்க்ரீனிங் கிளப்ல ஜாயின் பண்ணி மூவிஸ் எல்லாம் வந்து பார்த்து ரசிக்கலாம். ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, சூசன் மேரோ அந்த கேரக்டர்ல ஆமி ஆடம்ஸ் அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. She is a wealthy art gallery owner. அவரோட ஹஸ்பண்டும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதோட பேக் ஸ்டோரி என்னன்னா, அதாவது ஆமி ஆடம்ஸ்க்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன வயசுல கல்யாணம் மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ மேரேஜ் வந்து ஜேக் கிளனார் அந்த கேரக்டரோட மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப யங்கா இருந்திருக்காங்க. என்ன ஆகுதுன்னா, ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாள்ல அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட், அதாவது ஆமி ஆடம்ஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அண்ட் ஜேக் கிளனார் வந்துட்டு ஒரு writer, novel writer. So they started moving close to each other and they got married. But some sort of difference ஆகிட்டு அவங்க அம்மா, அதாவது வந்து ஆமி ஆடம்ஸ் வந்து கொஞ்சம் டாமினேட்டிங்கா பண்ணி அவரை விட்டு பிரிஞ்சிடறாங்க. அதாவது இவன் நீ வந்து ரைட்டிங்ல பெருசா சாதிக்க மாட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது அவரை வந்து பிரிஞ்சுட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இருந்த குழந்தைய அபார்ட் வேற பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பிஸ்னஸ் மேனை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இந்த காலத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த பிஸ்னஸ் மேன் வந்து he has become unfaithful. அந்த அவர் கல்யாணம், அவங்க ஆமி ஆடம்ஸ் கல்யாணம் பண்ற business man has an affair with somebody. So இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நாவல் ஸ்கிரிப்ட் வந்து கொரியர்ல கிடைக்குது. அதை எழுதுறது யாருன்னா அவங்களோட ஹஸ்பண்ட், அதான் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட், 20 வருஷத்துக்கு முன்னாடி பிரிஞ்சாங்களா அந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட். ஸோ அந்த நாவலை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த நாவலில் வர ஸ்டோரி என்னன்னா, ஒரு husband with his wife and daughter ஒரு நைட்ல அவங்க ஊர் விட்டு ஊர் கார்ல போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு கார்ல இருக்க 3 கைஸ் வந்து இவங்களை வழிமறிச்சு என்ன பண்றாங்க, அவங்க அவரை அடிச்சுட்டு அந்த பொண்ணையும் அம்மாவையும் கடத்திட்டு போயிடுறாங்க வந்துட்டு. ஸோ இவரை நல்லா அடிச்சு போயிட்டு இவரை வந்து பிளாக்மெயில் பண்ணி ரொம்ப தூரத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. ஸோ அவர் வந்து அடுத்த நாள் காலை அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது தேடி பார்க்காரு. அதுக்கப்புறம் எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன் அடைஞ்சிடறாரு. ஸோ போலீஸ் வந்து ஒரு டிடெக்டிவ் அசைன் பண்றாங்க. டிடெக்டிவ் ஆண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அந்த ரோலை வந்து மைக்கேல் ஷானன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இவங்க வந்து சர்ச் பண்ணி போகும்போது அவங்க ஃபைண்ட் அவுட் பண்றாங்க, அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும், அதாவது இவரோட ஒய்ஃபும் டாட்டரும் they have been raped and murdered. So அந்த மூணு பேரும் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு. ஸோ இப்படியே காலம் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா 2 இயர்ஸ் கழிச்சு அந்த டிடெக்டிவ் வந்து விடாப்பிடியா சர்ச் பண்ணி இவ அந்த கெட்டவங்களை அந்த மூணு பேரையும் வந்து இவர் ஹீரோ முன்னாடி வந்து நிறுத்துறாரு. ஸோ ஃபைனலா ஹீரோவும் அந்த டிடெக்டிவ் சேர்ந்து அவங்கள கொன்னுடுறாங்க. கடைசி சீன்ல பாத்தீங்கன்னா இவரும், அதாவது ஹீரோவும் அந்த அவர் வச்சிருக்க துப்பாக்கி வெடிச்சு ஹீரோவும் செத்து போயிடுறாரு வந்துட்டு. ஸோ இந்த ஹோல் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெவி வயலன்ஸ், இந்த ஃபுல் நாவல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவி வயலன்ஸ், நியூடிட்டி எல்லாமே இருக்கு வந்துட்டு. ஸோ இது என்ன உணர்த்துதுன்னா, அதாவது ஆமி ஆடம்ஸ் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இவர் இவர் விட்டுட்டு போனாங்களே, அந்த வெறுப்பை வந்து இந்த நாவல்ல அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த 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 படத்து மூலம் தெரியுது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரியல் வேர்ல்ட்ல பார்த்தீங்கன்னா ஆமி ஆடம்ஸும் அவங்க ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு லேடியோட சுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் தெரிஞ்சு வந்து அவங்களும் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்காங்க. ஸோ let's meet அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா கடைசியில அதை ஃபர்ஸ்ட் எக்ஸாக்ஷன் பண்ணது நான் வந்து உன்னை மீட் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கடைசி வரைக்கும் மீட், அதாவது ஒரு ஹோட்டல்ல வந்து மீட் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல ஒன்லி ஆமி ஆடம்ஸ் வந்து இவருக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் அவர் வந்து அங்க டேர்ன் அப்பே ஆக மாட்டாரு. ஸோ அப்படி வந்து இந்த படம் வந்து முடியுது. அதாவது இது ஒரு கான்செப்ட் என்ன சொல்ல வராங்கன்னா, he has taken his revenge. அதான் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து இந்த நாவல் மூலமா தன்னோட ஃப்ரஸ்ட்ரேஷன், தன்னோட பெயின் எல்லாம் அந்த நாவல் மூலமா எக்ஸ்பிரஸ் பண்ணி அந்த பெயினை வந்து ஆமி ஆடம்ஸ் படிக்கும்போது அவளும் உணர்ற மாதிரி she also has that pain அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சு கடைசியில அவர் வர வரேன்னு சொல்லிட்டு கடைசி சீன்ல வராம இருக்கிறது ஒரு வகையான revenge from the first ex husband அப்படின்னு தான் வந்து படத்தோட மெசேஜா இருக்குது வந்துட்டு. ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ பாசிட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா thrilling screenplay, awesome screenplay. So நான் இந்த படத்தை பார்க்க ஆரம்பிக்கும் வந்து ஃபர்ஸ்ட் சீன்ஸ்லாம் ரொம்ப கேஷுவலாக ஆமி ஆடம்ஸ் அவங்க ஒரு ஆர்ட் கேலரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருந்துச்சு. பட் ஒன்ஸ் அந்த நாவலை படிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த ஃபர்ஸ்ட் சீனே அவங்க அந்த கார்ல போகும்போது அந்த மூணு பேர் இன்னொரு கார்ல வந்து இவங்களை வழி மறிச்சு கடத்திட்டு போகும்போது பக்குன்னு இருக்கும். அவ்வளோ ஒரு எட்ஜ் ஆஃப் the seat சீனா இருக்கும். அதுல இருந்து ஃபுல் படமும் வந்து ஒன்லி எட்ஜ் ஆஃப் அந்த நாவல் ஒவ்வொரு வாட்டியும் Amy Adams படிக்கும்போது ஒரு எட்ஜ் ஆஃப் the scene தான் எல்லா எட்ஜ் ஆஃப் the seat தான் எல்லா சீன்ஸும் வந்துட்டு. So thrilling screenplay is a positive thing in this movie. And second thing வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா it is like வாட்சிங் two movies at the same time. The real world story of Amy ஆடம்ஸை பார்க்குறோம், அவங்க அந்த நாவலை படிக்கும்போது இன்னொரு படமாவும் வந்து பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு படம் பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தை பார்க்கும்போது கிடைக்குது. இன்னொரு பாசிட்டிவ் திங் என்னன்னா the real world and imaginary world, அது real world story and novel story, அதுக்குள்ள transition moving back and forth, அது ஒரு எக்ஸலண்ட் இனோவேட்டிவா பண்ணியிருக்காங்க. So fantastic. And Amy Adams, Jake Gyllenhaal, அந்த டிடெக்டிவ் ரோல்ல வர மைக்கேல் ஷானன், இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பர்பா இருக்கு. அதனால தான் டிடெக்டிவ் வர மைக்கேல் ஷானன் அவர் வந்து ஆஸ்கர் அவார்ட்ல வந்து அவரை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்துல நிறைய சீன்ஸ்ல வந்து இண்டிகேஷன்ஸ் இருக்கும், பிக்சரைசேஷன் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு வந்து ரிவெஞ்ச், இது ஒரு ரிவெஞ்சான ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் புரியாம இருந்துச்சு. ஆனா வந்து ஒரு பிக்சர் வரும் இன் பிட்வீன் ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ட் போஸ்டர் வரும். அதை வச்சுதான் நமக்கு வந்து தெரிய வரும், okay this movie is all about the revenge அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பார்க்குறோன்னா more violence and more nudity. இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் சீன்ஸ் தேவையா என்னன்னு தெரியல. ஆனா வந்து இந்த ஸ்டோரியில அப்படி ஒரு மூவில அப்படி ஒரு வயலன்ஸ் அண்ட் நியூடிட்டி இருக்கு இந்த படத்துல. அப்புறம் ரிவெஞ்ச் தான் இந்த படத்தோட கோர். பட் வந்து அது வந்து கடைசியில் அந்த ரிவெஞ்சுங்கிற ஆர்ட் போஸ்டர் வர வரைக்கும் நமக்கு வந்து அது புரியாம இருக்கும். ஸோ அது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். இன்னொரு விஷயமும் இங்க வந்து ஒரு ஸ்கிரீன் பிளேல ஒரு கிளிச் மாதிரி இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து 20 இயர்ஸ் ஆயிடுச்சு பிரிஞ்சு போய். ஸோ இதுக்கப்புறமும் ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு நாவல் எழுதி இவளுக்கு அமைச்சு ஒரு ரிவெஞ்ச் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுமா தேவையா அப்படின்னு சொல்லிட்டு புரியாம இருக்கு. அப்புறம் எண்டிங்கும் வந்து it is left to the audience. அதாவது இவங்க வந்து உட்காந்துருக்காங்க, ஹஸ்பண்ட் வரமாட்டேங்கிறாரு. So what is the ending is left to the audience. அதாவது ஹஸ்பண்ட் வந்து வரணும்னு நினைச்சு வேணுன்ட்டே வராம விட்டாரா, இல்ல அவர் வேற ஏதோ காரணத்தால வராம விட்டாரா, அது ஒரு எண்டிங் வந்து கிளாரிட்டி இல்லை. அப்புறம் இந்த படத்துல வந்து ஒரு நிறைய சீன்ல இண்டிகேட் பண்றாங்க, heroine Amy Adams, she never sleeps, she has insomnia and she never sleeps. But அது எதுக்கு இந்த படத்துல அந்த மாதிரி அப்பப்போ சொல்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம இப்போ இருக்க ஆமி ஆடம்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய டாட்டர் இருக்காங்க. ஸோ அந்த டாட்டர் கேரக்டர் பத்தியும் ஒரு ப்ரிலியூட் ஆர் இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் வந்து ஒரு thrilling movie, not to see with the family. So just watch this movie and give your feedback. Thank you.
Hello friends, இப்போ வந்து மெட்ராஸ் ஃபிலிம் ஸ்கிரீனிங் கிளப் அதை பற்றி ஃபியூ டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக இந்த ஆர்கனைசேஷன் சென்னையில் ரன் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஃபியூ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு 8 to 10 people together, few friends, corporate working people இந்த கிளப்பை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. So they take turns in selecting the movie for every screening. Almost இப்போ வந்து கோவிடுக்கு முன்னாடி அவங்க வந்து எவ்ரி மந்த் 2 மூவி ஸ்க்ரீன் பண்ணிருந்தாங்க. பட் கோவிடுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் எதுவுமே ஸ்க்ரீனிங் இல்லை. ஸோ இப்போ ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி அவங்க திரும்ப ஸ்க்ரீனிங் ஆரம்பிச்சிருக்காங்க. So 1 month or 45 days once வந்து அவங்க வந்து ஸ்க்ரீனிங் கண்டக்ட் பண்றாங்க. ஏதர் அசோக் நகர்ல இருக்கிற டிஸ்கவரி புக் பேலஸ், அங்க ஒரு ஹால் இருக்கு, அங்க கண்டக்ட் பண்ணுவாங்க யூஸ்வலா. பட் இந்த வாட்டி அதாவது பெசன்ட் நகர்ல இருக்க லிவிங் கம்யூனிட்டி குவெஸ்ட் குளோபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைடெக் ஈவெண்ட் ஹாலில் கண்டக்ட் பண்ணாங்க. It was a very good experience. Every Madras film screening கிளப்ல அவங்க ஸ்க்ரீன் பண்ண மூவி ஸ்க்ரீன் பண்ண பிறகு there will be a discussion session where we can interact and discuss about the movie, and it's a wonderful, wonderful session. It will be a wonderful session and best club for movie enthusiasts to follow and enjoy the world cinema. So in the contact details இதெல்லாம் இருக்கு இந்த screenல. So you can just contact them and be a part of the WhatsApp group. They will announce screening every month, which you can visit and come and see and enjoy, and let's meet together. Thank you.